நம்முடைய கூப்பிடுதலை அசட்டை பண்ணாத கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நாம் ஒரு மாசம் முடித்து இரண்டாவது மாதத்துக்குள்ளே நாம் கடந்து வந்திருக்கிறோம். இந்த முதலாவது மாசம் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள், எப்படிப்பட்ட நெருக்கங்கள், எப்படிப்பட்ட கண்ணீர்கள், நாம் கண்ணீர் விட்ட காரியங்கள் எல்லாவற்றிற்கும் நாம் பதில் கிடைத்து விட்டதா? நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட காரியங்கள் எல்லாவற்றிற்கும் நமக்கு பதில் கிடைத்து விட்டதா? சில காரியங்களுக்கு நமக்கு பதில் கிடைத்திருக்கலாம், சில காரியங்களுக்கு நாம் பதில் கிடைக்காமல் கூட போயிருக்கலாம். ஆனால் கர்த்தரை குறித்து நாம் ஒன்று அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை இந்த இந்த மாசம் சில காரியங்களுக்கூடாய் நாம் கடந்து செல்ல முடியும். நாம் நெருக்கத்துக்கூடாய் கடந்து செல்ல முடியும். நம்முடைய பலவீனங்களுக்கூடாய் கடந்து செல்ல முடியும். நம்முடைய நிலைமை ஒருவேளை நெருக்கத்துக்கூடாய் இருக்கும் பொழுது நாம் என்ன செய்வது? ஆண்டவரே, உம்மை கூப்பிட்டால் என்ன என்ன என்னுடைய வாழ்க்கையிலே நிகழும் என்று நீங்கள் யோசிக்கலாம். இந்த வேளையிலே சங்கீதம் ஒன்பதாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் பி பகுதி, சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறவார். அதாவது இந்த வார்த்தை சொல்லுகிறது, வேதனையுற்று துன்புறுத்தப்பட்டு உதவி அற்று இருக்கிறவர்களுடைய கூப்பிடுதலை அவர் அசட்டை செய்கிற தேவன் அல்ல. பிரியமானவர்கள், ஒருவேளை நமக்கு பதில் கிடைக்காமல் இருக்கலாம், நமக்கு ஒருவேளை நாம் நினைத்த காரியங்கள் நடக்காமல் இருக்கலாம், நம்முடைய கண்ணீர் இன்னும் அதிகமாய் வந்து நாம் நெருக்கத்துக்கூடாய் கடந்து செல்லலாம். பிரியமானவர்களே, நம்முடைய சிறுமையை கர்த்தர் காண்கிற தேவன். ஆனால் இந்த வசனத்திலே சொல்லப்படுகிறது, நம்முடைய கூப்பிடுதலை அவர் அசட்டை பண்ணாத தேவன். எத்தனையோ பேர் நம்மை அசட்டை பண்ணலாம், நம்முடைய அழுகையை அசட்டை பண்ணலாம், நாம் கேட்கிற உதவிகளை அசட்டை பண்ணலாம். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய கூப்பிடுதலை அவர் அசட்டை பண்ண மாட்டார். அவர் கேட்கிற தேவனாய் இருக்கிறார். அதான் இந்த வசனம் முடியும் போது அவர் மறவாத தேவன். நம்முடைய கூப்பிடுதலை அவர் மறக்க மாட்டார். ஒருவேளை ஜனவரி மாதம் முடிந்து இது நடக்கவில்லை என்ற ஒரு சூழ்நிலையோடு இருக்கலாம். ஆனால் ஆண்டவரினாலே அந்த காரியங்களை பிப்ரவரி மாதம் நடத்த முடியும். அருமையான சகோதரனோ சகோதரியோ, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய நிலைமை ஒரு நெருக்கமாய், ஒரு சிறுமையாய், உதவியற்றதாய், துன்புறுத்தப்பட்டதாய் கதறுகிற ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு நான் சொல்லுகிற இந்த வேதத்தின் கூடாய் சொல்லுகிற காரியம், துன்புறுத்தப்பட்டவர்களின் கதறுதலை அசட்டை செய்கிற தேவன் நம்முடைய தேவன் அல்ல.